நண்பா ஓகே.
படம் சீக்கிரத்துல அனௌன்ஸ் பண்ணுவேன். அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. ஆஹ் பதினாலு ஆண்டு நிறைவு. ஆக்சுவலா வேண்டுதல் வந்து வேற வேண்டுதலுக்காக இருந்தது ஃபேமிலியோட.
ஆனா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நின்னு பேசிட்டு போனா, ஒரு நிமிஷம் வாண்ணா, இவ்வளவு நேரம் நின்னுட்டு போனா கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, வராங்க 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 வராங்க. ஆ சொல்லுண்ணா,
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
நன்றி உங்க எல்லாருக்கும். முதல்ல ஆஹ் இந்த பதினாலு ஆண்டுகள் நிறைவுன்றது எல்லாரும் செலிப்ரேட் பண்றாங்க.
மறைக்காத மறைக்காத, கீழே வை, கீழே வைமா.
பட் ஒவ்வொரு வருஷம் கூடும் பொழுதும் பொறுப்பு தான் அதிகமாயிட்டு இருக்கு. இன்னும் நல்லா பண்ணணும்னு தோணிட்டே இருக்கு. எல்லார் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த பதினாலு ஆண்டு சினிமா வாழ்க்கை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் நிறைய கொடுத்துருக்கு. நான் இது இதுல நிறைய கஷ்டங்கள் போராட்டங்கள் இருக்கும். பட் அதை தாண்டி மக்கள் கொடுத்த அன்பு மட்டும் தான் நான் அதை மட்டும் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக இன்னும் உழைக்கணும்னு தோணிட்டே இருக்கு.
ஏன்னா அடுத்த தென் மாவட்டத்தை சம்பந்தமா சம்பந்தப்படுத்தி வேற எதுவும் படங்கள் பட வாய்ப்புகள் எதுவும் வேற எதுவும் இருக்குதா?
ரொம்ப நன்றி.
எதுவும் நடிக்கிறதுக்குள்ள கதா கதைகள் எதுவும் வந்திருக்கா?
அடுத்து ஒரு படம் இப்ப எல்லாமே லாக் பண்ணிட்டோம். கண்டென்ட் டைரக்டர் எல்லாமே, ப்ரொடியூசர் எல்லாமே. சீக்கிரத்துல அதுக்கான அறிவிப்பு வருங்க. அது எல்லாருக்கும் எல்லாரும் என்கிட்ட இருந்து என்ன மாதிரியான படம் வேணும்னு எதிர்பார்க்கறாங்களோ அந்த மாதிரியான படமா நிச்சயமா இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிக்கிற மாதிரி படமா நிச்சயமா இருக்கும். நன்றி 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 நன்றி.
ஆனா விஜய் அண்ணா படம் கதை இது ஜனநாயகன், ஏன்னா Jananayagan படம் வந்து இன்னும் Release ஆகல.
Thank you thank you thank you. சீக்கிரம் வரும்.
Thank you.